மாஷா அல்லாஹ். ஓகே, ஜஸாக்கல்லாஹ். இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க. ஓகே.
क्या पड़ेगा?
ये खास आदमी है, माशाअल्लाह। ஓகே. இல்லைங்க தமீம். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
போட்டோ எடுக்கும்போது குறுக்க வந்துட்டியே.
யாரு?
இமாம் வாங்கினாங்க.
எனக்கு என்ன தெரியும் நீ ஃபோட்டோ எடுக்கிறது? என்னோட இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
அதுக்கு இல்லை, கரெக்டாக எடுத்துட்டு
எடுத்துக்கலாம், எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
வித்துரு வைக்கலையா?
வித்திரு இல்லையா?
ஏன் இல்லை?
தெரியல. வித்திரு ஆமாம்.
என்ன சொதப்புறீங்க?
போடுங்க போடுங்க. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।
वालेकुम सलाम वरहमतुल्लाह।
बहुत अच्छा था आपका ये है, ये 25 दिन का नमाज। फिर भी एक दिन के लिए 31 रकात रखा, ये बड़ा बात है, छोटा बात नहीं है ये।
अल्हम्दुलिल्लाह।
हाँ अल्हम्दुलिल्लाह। एक आदमी कुछ प्रॉब्लम नहीं है, ऐसे अच्छा फ्लो से कुरान पढ़ा था, बहुत अच्छा था।
वो हमारा वॉइस रिकॉर्डिंग किया, सुना, बाद में वहीं बैठ गया इधर अदिराई के लिए।
हाँ।
अल्हम्दुलिल्लाह।
बहुत अच्छा था, बहुत शुक्रिया आपके लिए, सब लोग को शुक्रिया बोलना है आपके लिए। इंशाअल्लाह अगले साल भी आप आने के लिए इधर कोशिश कर लिए इंशाअल्लाह। हाँ, बहुत शुक्रिया। हाँ, बहुत शुक्रिया।
बहुत बहुत शुक्रिया सबका, बार सबका आपको सलाम बोल रहे हैं, ठीक है, बहुत शुक्रिया।
வந்து சேனல்.
ஓகே, வந்து கொஞ்சம் கிட்ட வச்சுக்கிறேன். சரி, இந்த நீ 10 நாள் தொழுதல்ல உனக்கு என்ன தோணுது, எப்படி இருந்துச்சு இந்த கிராத்துகள்லாம் வந்து அவருடைய தொழுகையெல்லாம் எப்படி இருந்துச்சுங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்து.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு கிராத் ரொம்ப. அல்ஹம்துலில்லாஹ் கிராத் நல்லா இருந்துச்சு ரொம்ப. லைக் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எங்கேயும் பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஐஷா மஸ்ஜிதில் பண்ணியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் நெக்ஸ்ட் இயரும் இந்த மாதிரி பண்ண போகிறாங்க. நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருந்துச்சுல்ல? தொழுவுறதுக்கு வந்து ஒன்று திருப்திகரமாக இருந்துச்சா எப்படி?
ஆமாம்.
இந்த மாஹூல், இந்த என்னுடைய இந்த இது பள்ளிவாசலுடைய கட்டமைப்பு இதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், கண்ணுக்கு குளிர்ச்சி ஆகிது, காதுக்கு குளிர்ச்சி அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய ஃபீட்பேக்கே நான் கொடுத்தாகணும். இந்த பள்ளிவாசல் வந்து ஆயிஷா கிராண்ட் மாஸ்க், அதிராம்பட்டினத்தில் பட்டுக்கோட்டை ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ஆயிஷா கிராண்ட் மாஸ்க். இதில் வந்து இந்த நோன்புக்கு பிரத்யேகமாக துபாயிலிருந்து ஒரு இமாமை வரவழைத்து இங்கே வந்து தொழுகை நடத்திருக்காங்க. இந்த நோன்பு முழுவதும் மிக அற்புதமான ஒரு கிராத்து, கேட்பதற்கு ரொம்ப இனிமையாக இருந்தது, தொழுவதற்கும் ரொம்ப மனதிற்கு நிம்மதியாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு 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 கரகரப்பும் இல்லாமலும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமலும் தொடர்ந்து அவர் வந்து தொழுவ வச்சார். இதில் மொத்தமே வந்து அந்த ஒரு நாளைக்கு வந்து 31 ரக்காத் வந்து இங்கே தொழுவ வச்சிருக்கிறாரு. அதில் வந்து மாற்று கருத்து, நமக்குன்னு வந்து மாற்று கருத்து உண்டு. அது அந்த இதுக்கு நான் போகலை இப்போ. ஆனால் இந்த 31 ரக்காத்தை வந்து ஒரு ஆள் தொழுவ வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பார்க்க போனாக்கா அந்த மாதிரிலாம் ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். சரியா? 31 ரக்காத்து நைட்டில் வந்து 20 ரக்காத்தும் கியாமுல்லையில் வந்து ஒரு 11 ரக்காத்தும் சேர்ந்து மொத்தம் 31 ரக்காத்து வந்து ஒரே ஆள் நல்லா அப்படியே வந்து எந்த வித தங்கு தடை இல்லாமல் வந்து ஓதி இருக்கிறாரு. மட்டுமல்லாது நம்ம யாருமே வந்து அவர் ஓதுறதை வந்து தப்பாக சரியானு பார்க்குறதுக்கு வந்து இந்த ஒரு குர்ஆனை பார்க்குறதுக்கு ஒரு அவசியம் இல்லாமல் போச்சு. ஏன்னா ஒரு எந்த ஒரு தப்புமே மேக்சிமம் நான் வந்து இவர் பின்னாடி தொழுததில் எந்த ஒரு தப்பும் வந்ததாக வந்து நமக்கு தெரியல. நம்ம ஹாஃபிஸ் கிடையாது, இருந்தாலும் அல்லாஹ் வெளிச்சம் இருந்தாலும் வந்துட்டு எந்த ஒரு தடங்களும் வந்தது மாதிரி தெரியல. எந்த இடம் ஒரு நிறைய பேர் ஸ்டக் ஆவாங்க, அப்படி அப்படி மறதியில் அப்படின்னு ஸ்டக் ஆகிட்டு டக்குன்னு திருப்புவாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் ஒன்றும் நடந்த பாடு நடக்கலை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு இமாமை கொண்டு வந்து நமக்கு ஊர் மக்கள் அனைவரும் வந்து எந்த தெருவுலாம் கிடையாது, தெரு பாகுபாடு இல்லாமல் எல்லா ஊரில் உள்ள அனைத்து தெருக்களிலும் வந்து இங்கே வந்து நல்ல விதமாக தொழுதுட்டு போகிறாங்க. ஆண்களும் பெண்களும் வந்து தொழுவாங்க. இன்னைக்கு பெண்களும் மட்டும் கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு 400 பேர்கிட்ட இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆண்களும் அது மாதிரி நிறைய வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இமாமை கொண்டு வந்து இங்கே சேர்க்கறதுல வந்து மிகவும் பாடுபட்டது வந்து நமது ஊர் அப்துல்லா, ஹாஃபிஸ் அப்துல்லா அவர்கள் எங்க இருக்கா? துபாயில ஒர்க் பண்ற ஹாப்ஸா அப்துல்லான்னு சொல்லுவோம்ல, அந்த ஹாப்ஸா அப்துல்லாவும் அவருடைய மகனும் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க இந்த இமாமன் எங்களுக்கு தந்திருக்காங்க. இந்த இமாமுடைய வந்து இது வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. சொல்வதற்கு வாயில்லை என்று தான் சொல்ல முடியும். புகழ்ச்சிக்காக வரல இது. இவர் வந்து அவர் கிடையாது இங்க புகழ்வதற்கு. நம்ம வந்து இந்த இது பின்னாடி நின்று தொழுதவர்கள் அனைவருக்கும் இந்த விஷயங்கள் தெரியும். எப்படி அவருடைய தொழுகை எப்படி இருந்துச்சு, அவருடைய கிராத் எப்படி இருந்துச்சு, எத்தனை பேர் வந்து தொழுதார்கள், எப்படி பேர் இதை வந்து இது பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து புகழ்வதற்காகவோ இதுவதற்காக இல்ல, நடந்த உண்மையை நான் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து தருகின்றேன், அவ்வளவுதான். இதே போன்று ஒவ்வொரு வருஷமும் நல்ல ஒரு இமாமை கொண்டு வந்து இந்த ஆயிஷா கிராண்ட் மாஸ்க் நிர்வாகத்தினர் நமக்கு கொடுத்தா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் இந்த ஆயிஷா மாஸ்க் நிர்வகிக்கிற அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நாம் அனைவரும் துஆ செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா பேசிட்டேனா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நம்மளோட இணைந்திருக்கிறது வந்து அப்துல்லா மேலத்தெரு, சரியா? நீங்கள் வந்து இந்த எவ்வளோ நாளாக இந்த பள்ளிவாசலுக்கு இங்கே வந்து இந்த நோம்பில் ஃபுல் நோன்பு இங்கே வந்து தொழுவீங்களா? இந்த தொழுகை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இந்த இமாமுடைக்கு பின்னாடி தொழுகிறது எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
அல்லாஹ்வுடைய உதவியில் நான் கண்டினியூவாக தொழுவணும்னு நினச்சேன். ஒரு சில தொழுகைகள் வந்து எனக்கு மிஸ் ஆகி போயிடுச்சு. இருந்த பொழுதிலும் கூட பாக்கி உள்ள தொழுகைகளை அல்லாஹ்வுடைய நிறைவேற்றிட்டேன். இமாமுடைய டோன் ரிசீட்டிங்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, நல்லா பண்ணாங்க. நிர்வாகத்தார்கள் வந்து அவங்களே நின்று, அதாவது தோப்பிற்கு உரம் என்பது உரியவர் சென்று பார்ப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளில் ஒன்று. அதன் அடிப்படையில் அவங்க they done well job, they care the peoples. Even இந்த மஸ்ஜிதில் உள்ள ஃபேன் முதற்கொண்டு ஹெலிகாப்டர் ஃபேன் போட்டிருக்காங்க. இது வந்து வாயால் சொல்கிறதில்லை, இது இதயத்தால் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இது this I mean dedicating to the public.
அதுதான் நீங்கள் இப்போ நான் கேட்குறது வந்து இந்த இமாமை வந்து துபாயிலேருந்து வரவழைச்சிருக்காங்க. இந்த துபாயில இந்த இமாமுடைய கிராத் எப்படி இருந்துச்சு? இவருக்கு பின்னாடி நீங்கள் தொழுவுனீங்கல்ல, அந்த இது எப்படி இருந்துச்சு? எப்படி ஃபீல் பண்ணீங்க? இந்த சுற்றுப்புற சூழல்லாம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த ஃபர்ஸ்ட் ரமதானில் வந்து we was expecting, எதிர்பார்த்தோம் அவங்க தொழு வைப்பாங்கன்னு. தொழு வைக்கல. நாங்கள்லாம் வந்து ரொம்ப கவலையாக இருந்தோம். அடுத்த நாள் அவங்க தொழுகை வந்து நடத்தி தந்துட்டாங்க. காரணம், முதல் நாள் ஃப்ளைட்டு கொஞ்சம் வந்ததுனால லேட்டாக வந்துட்டாங்கங்க. நெக்ஸ்ட் டே வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய டோன் வந்து மாஷா அல்லாஹ், it's like அது நம்ம அப்துல் ரஹ்மான் அல் சுதைசியுடைய டோன் மாதிரி அல்லாடுவதில் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. நிறைய மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிர்வாகமும் வந்து மக்களை நல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி தான் ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பண்ணாங்க.
ஓகே, அவ்வளோதான். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஓகே, பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்.